அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் ஒன்பதாவது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல். நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுப்புற அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுப்புற இயலின் வரலாறு. இந்த நாட்டுப்புற இயலோட வரலாறு, அதாவது நாட்டுப்புறவியல் எப்படி தோன்றுச்சு, அதில் ஆசிரியர்களோட கருத்து என்ன, நாட்டுப்புறவியல் குறித்து எந்தெந்த அறிஞர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக நாட்டுப்புற இயலை பற்றி ஆராய்ந்த அவர்கள் கருத்து கூறிய அறிஞர்களை பற்றி தான் இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. வினாயன் முந்நூற்றி தொண்ணூற்றி நான்கு, ஃபோக்லோர் என்ற சொல்லையும் பகுப்பையும் செய்த பெருமைக்குரியவர் வில்லியம் ஜான் தாமஸ் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பண்ணியிருக்காரு. ஃபோக்லோர் என்ற சொல்லையும் பகுப்பையும் செய்த பெருமைக்குரியவர் வில்லியம் ஜான் தாமஸ் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, நாட்டுப்புறவியல் என்பது பழங்கால பண்பாட்டின் எச்சம் என்றவர் வில்லியம் ஜான் தாமஸ். நாட்டுப்புறவியல் என்பது பழங்கால பண்பாட்டின் எச்சம் என்றவர் William John Thomas. William Bascom என்ற மானிடவியல் பேரறிஞர் வெர்பல் ஆர்ட், அதாவது மொழிக்கலை என்றும், நான் வெர்பல் ஆர்ட் அப்படிங்கிறது வாய்மொழி சாராத கலை. வெர்பல் ஆர்ட் அப்படின்னா வாய்மொழி கலை, நான் வெர்பல் ஆர்ட் அப்படின்னா வாய்மொழி சாராத கலை என்றும், வாய்மொழி இலக்கியத்தில் அடங்காத இசை, மந்திரங்கள் முதலியவற்றை எதில் அடக்குவது என்று எண்ணியே வெர்பல் ஆர்ட் என்ற தொடரை உருவாக்கினார். இது எல்லாமே பார்த்தோன்னா நாட்டுப்புறவியல்ல முதல் வீடியோலேயே இந்த கருத்துக்கள்லாம் இடம்பெற்றிருக்கும். அதே தான் இங்கே திருப்பி கொடுத்துருக்காங்க. வில்லியம் பாஸ்கம் என்ற மானிடவியல் பேரறிஞர் வெர்பல் ஆர்ட் அப்படின்னா வாய்மொழி கலை என்றும், நான் வெர்பல் ஆர்ட் அப்படிங்கிறது வாய்மொழி சாராத கலை என்றும், அதாவது வாய்மொழி இலக்கியத்தில் அடங்காத இசை, மந்திரங்கள் முதலியவற்றை எதில் அடக்குவது அப்படின்னு யோசிச்சு வெர்பல் ஆர்ட் அப்படிங்கிற தொடரை உருவாக்கியிருக்காரு. யாருன்னா வில்லியம் பாஸ்கம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அயர்வர்த் பீட், டான் யோடர் போன்றோர் ஃபோக் லைஃப் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். அயர்வர்த் பீட், டான் யோடர் போன்றோர் ஃபோக் லைஃப் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே ஐரோப்பிய நாடுகளிலும் ருஷ்யா, பின்லாந்து, ருமேனியா, பல்கேரியா போன்ற நாடுகளிலும் நாட்டுப்புற இயல் வளரத் தொடங்கிவிட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே பார்த்தோன்னா ஐரோப்பியா, ருஷ்யா, பின்லாந்து, ருமேனியா, பல்கேரியா போன்ற நாடுகள்லாம் நாட்டுப்புறவியல் வந்து வளர தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஜெர்மனியில் கிரீம் சகோதரர்கள் நாட்டுப்புறவியலை அறிவியல் நோக்கில் ஆராயத் தொடங்கினர். அறிவியல் நோக்கில் முதல் முதல்ல ஆராய தொடங்கியவங்க யாருன்னா கிரீம் சகோதரர்கள். அவர்கள் ஜெர்மனியை சேர்ந்தவர்கள். வினாயன் நானூறு, உலகிற்கு பல நாட்டுப்புற இல இயல் அறிஞர்களை தந்தது பின்லாந்து அப்படின்னா மிகையாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகிற்கு பல நாட்டுப்புற இயல் அறிஞர்களை தந்தது பின்லாந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நானூற்றி ஒன்று, நாட்டுப்புறவியலில் பின்னிஸ் ஆய்வாளர்களின் கோட்பாட்டினை ஒட்டி ஃபினிஷ் ஸ்கூல் ஒன்று எழுந்தது. நாட்டுப்புறவியலை பின்னிஸ் அப்படிங்கிற ஆய்வாளர்களோட கோட்பாட்டை ஒட்டி எழுந்த பள்ளியின் பெயர் என்னன்னா ஃபின்னிஸ் ஸ்கூல். நாட்டுப்புறவியலை பின்னிஸ் ஆய்வாளர்களோட கோட்பாட்டை ஒட்டி எழுந்த பள்ளியின் பெயர் ஃபின்னிஸ் ஸ்கூல். நானூற்றி ரெண்டு, எலியஸ் லின்ரோட் பின்லாந்து நாட்டுப்புறவியல் குறித்து நூல் ஒன்று வெளியிட்டார். எலியஸ் லின்ரோட் அப்படிங்கிறவங்க பின்லாந்து நாட்டுப்புறவியல் குறித்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அவரே திருப்பியும் கலேவலா காவியத்தையும் வெளியிட்டார். எலியஸ் லின்ரோட் அப்படிங்கிறவர் கலேவலா காவியம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. அதை தொடர்ந்து the Proverbs of the Finnish அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலையும் the Riddles of the Finnish அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலுலையும் எழுதி வெளியிட்டிருக்காரு. எலியஸ் லின்ரோடட் லின்ரோட் அப்படிங்கிறவர் பின்லாந்தை சேர்ந்தவர். இவர் பின்லாந்தோட நாட்டுப்புறவியல் குறித்து நூல் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கலேவலா காவியம் அப்படிங்கிற ஒரு நூலையும் ஆங்கிலத்தில் த ப்ராவர்ப்ஸ் ஆஃப் ஃபின்னிஸ் அப்படிங்கிறத ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலையும் the Riddles of the Finnish ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலுலையும் நூலாக எழுதி வெளியிட்டிருக்காரு. இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிற நாட்டுப்புறவியல் அறிஞர்கள் குறித்து ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஜேக்கப் கிரீம் அப்படிங்கிறவர். வினா எண் நானூற்றி மூணு, ஜேக்கப் கிரீம் அவர்கள் நாட்டுப்புறவியலை அறிவியல் அடிப்படையில் ஆராய வழிவகுத்தார். நாம் பார்த்தோன்னா மொழியியலையும் கிரீம் அப்படிங்கிறவரை பற்றி பார்த்துருப்போம். மொழியியல் ஆராய்ச்சி செஞ்சவங்களும் பார்த்திங்கன்னா நாட்டுப்புறவியல் குறித்தும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் ஜேக்கப் கிரீம் பார்த்தோன்னா உப்லாட் அப்லாட் விதியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பார், க்ரீம் விதி உருவாக்கியிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் மொழியியலில் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தோன்னா நாட்டுப்புறவியலை அறிவியல் அடிப்படையில் ஆராய வழிவகுத்தவர் யாருன்னா ஜேக்கப் கிரீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜேக்கப் கிரீமை நாட்டுப்புற இயலின் தந்தை, அதாவது ஃபாதர் ஆஃப் ஃபோக்லோர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாதர் ஆஃப் ஃபோக்லோர் சயின்ஸ் யாருன்னா கிரீம், நாட்டுப்புற இயலின் தந்தை. நானூற்றி ஐந்து, கிரீம் சகோதரர்கள் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு நாட்டுப்புற கதைகளின் முதல் தொகுதியையும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாவது தொகுதியையும் வெளியிட்டனர். கிரீம் சகோதரர்கள், கிரீமும் அவரோட சகோதரர்களும் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு நாட்டுப்புற கதைகளோட முதல் தொகுதியையும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாவது தொகுதியையும் வெளியிட்டிருக்காங்க. நானூற்றி ஆறாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு கிரீமோட ஆய்வு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. கிரீமோட ஆய்வை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பார்த்தோன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. நானூற்றி ஏழு, இதனைத் தொடர்ந்து கிரீமின் ஆய்வு ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. கிரீம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு முதல் தொகுதியையும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் இரண்டாவது தொகுதியும் வெளியிட்டிருக்காங்க. அதை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்த அந்த மொழிபெயர்த்த அந்த ஆய்வு நூலை ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாட்டுப்புற கதைகளை ஒப்பாய்வு செய்து கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாவது தொகுதியை வெளியிட்டார். அது பதினஞ்சு இரண்டாவது தொகுதி வெளியிட்டார். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டில் பார்த்தோன்னா மூன்றாவது தொகுதியையும் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானூற்றி ஒன்பது மொழியியல் துறையில் ஜெர்மன் மொழியை ஆராய்ந்த பொழுது கிரீம்ஸ் விதி என்ற ஒலியியல் விதியை உருவாக்கினார். கிரீம்ஸ் விதி அப்படிங்கிற ஒலியியல் விதியையும் அவர் வந்து ஜெர்மன் மொழியை ஆராய்ச்சி செஞ்சும்போது ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நானூற்றி பத்து ஒப்பியல் ஆய்வு முறையை நாட்டுப்புறவியலுக்கு பயன்படுத்த தொடங்கியவர் யாருன்னா கிரீம். இதில் ப மொழியியலையும் ஒப்பியல் ஆய்வு முறையில் தான் அவர் ஆய்வு செஞ்சு பயன்படுத்தியிருப்பார். அதே ஒப்பியல் ஆய்வு முறை முறையை நாட்டுப்புறவியலுக்கும் பயன்படுத்தியவர் யாருன்னா கிரீம். நானூற்றி பதினொன்று வாய்மொழி இலக்கியத்தின் தோற்றம் வளர்ச்சி பற்றி ஜெர்மன் புரா புராணவியல் என்ற நூலில் விளக்கியுள்ளார். வாய்மொழி இலக்கியம் அதாவது வெர்பல் ஆர்ட் இருக்கு இல்லையா, அதை அதோட தோற்றம் வளர்ச்சி பற்றி ஜெர்மன் புராணவியல் அப்படிங்கிற நூலில் விளக்கியிருக்காரு. அடுத்தது ஜேக்கப் கிரீமோட கோட்பாடுகளை மாக்ஸ் முல்லர் அவர்கள் ஒரு பள்ளியாகவே உருவாக்கிவிட்டார். ஜேக்கப் கிரீமோட கோட்பாடுகளை வச்சு மாக்ஸ் முல்லர் ஒரு ஸ்கூலையே ஓப்பன் பண்ணியிருக்காரு. வினாயன் நானூற்றி பதிமூன்று ஜெர்மானிய புராணங்களில் காணப்படும் தொல் வடிவங்களை ஆராய்ந்ததோடு புராணவியல் படைப்புகளை பற்றியும் அலசி ஆராய்ந்தார். ஜெர்மானிய புராணங்களில் காணப்படுற தொல் வடிவங்களை மட்டும் இல்லாமல் புராணவியல் படைப்புகளையும் அலசி ஆராய்ந்தவர் கிரீம். நானூற்றி பதினான்கு அயர்லாந்தில் வழங்கும் நாட்டுப்புற கதைகளை சேகரித்து Fairy Legends and Traditions of the South of Ireland என்ற நூலை வெளியிட்டவர் யாருன்னா தாமஸ் கிரவுடன் குரோக்கர். ஃபஸ்ட்டு க்ரீமை பற்றி பார்த்தோம். அடுத்தது பார்க்க போகிறது தாமஸ் கிரவுடன் குரோக்கர் பற்றி பார்க்கலாம். அயர்லாந்தில் வழங்கும் நாட்டுப்புற கதைகளை சேகரித்து Fairy Legends and Traditions of the South of Ireland அப்படிங்கிற நூலாக வெளியிட்டவர் யாருன்னா தாமஸ் கிரவுடன் குரோக்கர். வினாயன் நானூற்றி பதினைந்து விவசாய மக்களிடையே வழங்கும் நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் முதலியவற்றை Researches in the South of Ireland Illustrative of the Scenery Research in the South of Ireland Illustrative of the Scenery அப்படிங்கிற நூலையும் Architectural Remains and the Manners and Superstition of the pea Peasantry என்ற நூலையும் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் இந்த ரெண்டு நூலையுமே ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலுலையும் The Legends of Lakes Saints and Doings the Killarney என்ற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுலையும் The Keen of the South of Ireland as Illustrative of Irish Political and Domestic History Manners Music and Superstition அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலுலையும் வெளியிட்டவர் கிரவுடன் குரோக்கர். மொத்தம் நாலு நூல் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் Researches in the South of Ireland Illustrative of the Scenery Architectural Remains and the Manners of Superstitions of the Peasantry அப்படிங்கிற நூலையும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் The Legends of Lakes Saints and Doings at Kili Killarney Killarney அப்படிங்கிற நூலையும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் The Queen of the South of Ireland as illustrative of Irish political and domestic history, manners, music and superstition அப்படிங்கிற நூலையும் விவசாய மக்களோட நம்பிக்கைகள் பழக்க வழக்கங்களை வச்சு அடிப்படையாக வச்சு எழுதியிருக்காரு இந்த மூல நான்கு நூலையும். நானூற்றி பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பஞ்சதந்திர கதைகளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்ததோடு அழகிய முன்னுரை ஒன்றும் எழுதியிருக்காரு பென்பே. இப்போ இதுக்கு முன்னாடி கிரவுடன் குரோக்கர் கிரீம் பற்றி பார்த்தோம். அடுத்தது பார்க்க போகிறது தியாடர் பென்பே. பென்பே அப்படிங்கிறவர் மீட்டுருவாக்கம் மூலமாக மொழியை ஆராய்ஞ்சார் அப்படின்னு மொழியியலில் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தோன்னா பஞ்சதந்திர பஞ்சதந்திர கதைகளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்து அதுக்கு அழகிய முன்னுரையும் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னவர் தியாடர் பென்பே. நானூற்றி பதினேழு பென்பே அவர்களுக்கு சமஸ்கிருத வாய்மொழி இலக்கியங்களில் பெரும் ஈடுபாடு உண்டு. இந்திய நாட்டுப்புற கதைகள் மத்திய தரைக்கடல் வழியாக மேலை நாட்டிற்கு பரவியிருக்க வேண்டும் என்று அவ்வாறு பரவுவதற்கு கலாச்சார தொடர்பும் காரணம் என கூறுகின்றவர் தியாடர் பென்பே. பென்பே அவர்களுக்கு சமஸ்கிருத வாய்மொழி இலக்கியங்களில் பெருத்த ஈடுபா ஈடுபாடு உண்டு. இவர் இந்திய நாட்டுப்புற கதைகளை மத்திய தரைக்கடல் வழியாக மேலை நாட்டிற்கு பரவியிருக்க வேண்டும் அப்படின்னும் அவ்வாறு பரவுவதற்கு காரணம் என்னன்னா கலாச்சார தொடர்பு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தியாடர் பென்பே. வினா எண் நானூற்றி பதினெட்டு பெண்பா பென்பேவின் கோட்பாட்டை புலம்பெயர்வு கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. பென்பேவோட கோட்பாடு புலம்பெயர்வு கோட்பாடு. இதை கடன் வாங்கல் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. நானூற்றி பத்தொன்பது பென்பேவின் கோட்பாட்டில் உள்ள குறைகளை ஜோசப் பேடியர் அவர்கள் சுட்டிக்காட்டி ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். தியடர் பென்பேவோட கோட்பாட்டில் குறை இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டிக்காட்டி ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியவர் யாருன்னா ஜோசப் பேடியர். அடுத்தது இவர் இவரோட நூல்களில் குறைகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் அவரோட கோட்பாட்டை அடிப்படையாக வச்சு பென்பே பள்ளி எழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நானூற்றி இருபத்தி ஒன்று ஜேக்கப் கிரீமை போலவே ஒப்புமொழியியல் அடிப்படையில் நாட்டுப்புறவியலை ஆராய்ந்தவர் அடல்பர்ட் குஹன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அடல்பர்ட் குஹன் அப்படிங்கிறவர். இவரு யாரை அடிப்படையாக வச்சுருக்காருன்னா ஜேக்கப் கிரீமை மாதிரியே ஒப்புமொழியியல் அடிப்படையில் நாட்டுப்புறவியலை ஆராய்ச்சி செஞ்சவர். கிரீம் வந்து ஒப்பு ஒப்பியல் அடிப்படையாக வச்சு ஆராய்ச்சி செஞ்சாருன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் அடல்பர்ட் குஹன் அப்படிங்கிறவரும் ஒப்பியல் ஆரா அடிப்படையாக வச்சு நாட்டுப்புறவியலை ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு. Adalbert Kuhn The Descent of the Fire and the Drinks of the Gods என்ற நூலில் கிரேக்க புராணத்தில் வரும் புரோமதேசை வடமொழியில் காணப்படும் புரோமோதேசுடன் ஒப்பிட்டு ஆராய்ந்து The Stages in the Development of Myth என்ற மற்றொரு நூலையும் எழுதியிருக்காரு. அடல்பர்ட் குஹன் அப்படிங்கிறவங்க The Descent of Fire and the Drinks of the Gods அப்படிங்கிற நூலில் கிரேக்க புராணத்தில் வர புரோமாதிஸ் அப்படிங்கிற வடமொழியில் காணப்ப புரோமாதிஸை வடமொழியில் காணப்பட பிரமோதிஸுடன் ஒப்பிட்டு ஆராய்ந்து எழுதிய நூல் பேர் என்ன அப்படின்னா the stages in the development of the myth அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. நானூற்றி இருபத்தி மூன்று. அடுத்தது நாம் பார்க்க போகிறவங்க வில்ஹெல்ம் மான்ஹார்ட் அப்படிங்கிறவங்க. வில்ஹெல்ம் மான்ஹார்ட் நீர் ஆவிகள் பற்றிய புராணத்தை ஜெர்மன் நாட்டு புறா நாட்டுப்புறவியல் கூறுகளுடன் ஒப்பிட்டு நீர் ஆவிகள் பற்றிய புராணத்தை ஜெர்மன் நாட்டு புற நாட்டுப்புறவியல் கூறுகளுடன் ஒப்பிட்டு அது மானிடவர் பள்ளி கோட்பாடுகளுடன் ஒத்திருந்ததை சுட்டிக்காட்டி ஆராய்ந்தவர் வில்ஹெல்ம் மான்ஹார்ட் அப்படிங்கிறவர். நீர் ஆவிகள் பற்றிய புராணத்தை ஜெர்மனோட நாட்டுப்புறவியல் கூறுகளோட ஒப்பிட்டு அது மானுடவியல் பள்ளி கோட்பாடுடன் ஒத்திருக்கு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வில்ஹெல்ம் மான்ஹார்ட் அப்படிங்கிறவங்க. இவரும் பார்த்தோன்னா ஜேக்கப் கிரீமோட அடிச்சுவட்டை பின்பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. மார்க்ஸ் முல்லரும் பார்த்தோன்னா ஜேக்கப் கிரீமோட அடிச்சுவற்றை பின்பற்றி ஆராய்ந்தவர் மாக்ஸ் முல்லர். நானூற்றி இருபத்தி ஐந்து. சமஸ்கிருத பேரறிஞரும் மொழியியல் வல்லுநருமான மாக்ஸ் முல்லர் புராணவியல் ஒப்பாய்வில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். மாக்ஸ் முல்லரும் பார்த்தோன்னா நம்ம மொழியியலில் பார்த்துருப்போம், அவரே தான் இங்கேயும் வந்திருக்காரு. சமஸ்கிருத பேரறிஞரும் மொழியியல் வல்லுநருமான மாக்ஸ் முல்லர் புராணவியல் ஒப்பாய்வில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். நானூற்றி இருபத்தி ஆறு. இந்தோ ஐரோப்பிய புராணங்களின் தோற்றத்தை ஆராய்ந்தவர் மாக்ஸ் முல்லர். இந்தோ ஐரோப்பிய புராணங்களின் தோற்றத்தை ஆராய்ந்தவர் மாக்ஸ் முல்லர். நானூற்றி இருபத்தி ஏழு. இந்தோ ஐரோப்பிய மொழியில் காணப்படும் பொருள் வேற்றுமையும் ஒரு சொல் பல பொருள்களை தருவதும் புராணங்கள் தோன்றுவதற்கு காரணம் என கருதினார். இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் காணப்படும் பொருள் வேற்றுமையும் ஒரு சொல் பல பொருள்களை தருவதும் புராணங்கள் தோன்றுவதற்கு காரணம் என்று கருதினார். நானூற்றி இருபத்தி எட்டு. ஒரு காலகட்டத்தில் வேத கடவுள்களின் பெயர்கள் மறக்கப்பட்டு அப்பெயர்களை புராணங்களில்தான் காண முடிந்தது என்றவர் மாக்ஸ் முல்லர். ஒரு காலகட்டத்தில் வேத கடவுள்களோட பெயர்கள் வந்து மறக்கப்பட்டு அந்த பெயர்கள் எல்லாம் புராணங்களில் தான் பார்க்க முடிஞ்சிச்சுன்னு சொன்னவரும் மாக்ஸ் முல்லர். பெரும்பாலான புராணங்களுக்கு இயற்கையின் படைப்பான சூரியனுடன் தொடர்பு இருப்பதாக இவர் கருதுவதால் இவரது கோட்பாட்டை சோலார் தியரி என்று கூறுவர். யாரோட கோட்பாடு சோலார் தியரின்னு கேட்டாங்கன்னா மாக்ஸ் முல்லரோட கோட்பாடு. பெரும்பாலான புராணங்களுக்கு இயற்கையின் படைப்பான சூரியனுடன் தொடர்பு இருப்பதாக இவர் கருதுவதால் இவரது க க கோட்பாட்டை சோலார் தியரின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் நானூற்றி முப்பது. மாக்ஸ் முல்லரின் கோட்பாட்டை ஆண்ட்ரூ லாங்கும் மானட் போன்றோரும் மறுக்கின்றனர். மாக்ஸ் முல்லரோட கோட்பாட்டையும் பார்த்தோன்னா ஆண்ட்ரூ லாங்கும் மானட் போன்றோரும் மறுக்கின்றனர். வினாயன் நானூற்றி முப்பத்தி ஒன்று. முன்னையே பார்த்தோம் ஜேக்கப் கிரீமோட கோட்பாட்டை மாக்ஸ் முல்லர் ஒரு பள்ளியாகவே உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறத ஜேக்கப் கிரீம்லையும் பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம மாக்ஸ் முல்லர், ஜேக்கப் கிரீமு, பென்பே இவங்கள பற்றிலாம் பார்த்துருக்கோம். அடுத்து இன்னும் இருக்க நாட்டுப்புறவியல் அறிஞர்கள் பற்றி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.